நான் இந்த திருவள்ளுவர்ன்னு போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன் நான் நான் பத்தொம்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சுருப்பேன் எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க நான் அதில் ஒன்று சொல்ல கொடுக்க மாட்டேன் ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இதுவாக பண்ணுவேன் ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவேன் இல்லையா அதனால பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவேன் நான் அதாவது ஒன்று வணங்கணும் சும்மா நாத்திகனாக இருக்கக்கூடாது ஆனால் வணங்குறது உறுப்பாக இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன் எங்கள் வீட்டில் கும்பிட்றதே நான் வணக்கானு சொல்ல மாட்டேன் அது விருப்பம் நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு திருவள்ளுவர் என்ன பண்ணுறாருன்னார்னா உனக்கு வீட்டுக்காராக ஒழுங்காக கொடுத்துருக்காரு அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசு தான் சினிமாவுக்கு வந்தேன் அது வரைக்கும் நான் சினிமா வழியில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை செய்ய இருந்தேன் எதிர்பாராமல் பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூப்பிட்டு வந்துட்டார் லேட்டாக தான் வந்தேன் ஆனால் வந்து சினிமாக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ்கிட்ட ஸ்டெண்டாக இருந்தால் பெரும்பாலும் பெருசாகிடுவாங்க பாத்திவன் எல்லாம் வர மாதிரி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது நான் அப்புறம் படம் தயாரிப்பு ஆகிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன் அப்போது என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளூர் கலைக்கூடன்னு பேர் வைச்சேன் அப்போ உடனே டிஸ்ட்ரிபூர் சொன்னார் பா எனக்கு படம் ஆனான்னாரு ஏன்னு நீ திருவள்ளுவர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டரில் போட்டு எவனு என்ன ஆகும் நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு ஏன்டா திருவள்ளுவர் நமக்கு நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுலேருந்தே இருந்தே நான் வச்சு விட்டேன் ஆனா அவன் என்ன நினைக்கிறான் நான் திருவள்ளுவர் கலைக்கூடன்றது திருவள்ளுவர் மாதிரி எது இந்த திருக்குறள் மாதிரி எடுத்துனாரு போட்டிருக்கேன் அப்படின்னு பயம் வந்துருச்சு அவனுக்கு நான் அவளுக்கு சமாதான நம்ம பொடியூசர் பேர் மாற்றிடுங்க தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றலாம் அப்படின்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பார்க்கலான்னா நம்மளை படம் முடிகிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களை கூட்டி பாட்டுனர்களையும் எனக்கு தொல்லை பண்ணிட்டான் என்னப்பா வருது ஒருத்தர் ஒல் ஒரு வச்சு தொலைச்சு டிஸ்ட்ரி பயப்படுறான் இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குள்ள போய் அப்படின்னா நினச்சிட்டான்னா திருக்குள்ள சொல்லி பொழுப்படி சொல்லிக்கிட்டே டேர் பார்க்க படம் முழுக்கும் அப்படின்னு ஏதோ ஒன்று நினச்சிட்டா போட்ருக்கு இதோட வம்பம் இருக்குது அப்படின்ட்டு படம் முடிஞ்சது போட்டு காமிச்சேன் படம் நல்லா இருந்தது அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாதிச்சிட்டாங்க எல்லாம் அதுக்கப்புறம் அதே திஸ்டு போட்டு ஓடி வந்து என்ன சொல்றாரு சார் அந்த சென்டிமெண்ட் அந்த திருவள்ளூர் கலை வைங்க சார் அப்படின்ற ஓடலாம் திருவள்ளுவர் வச்சா போச்சு வாங்க ஆனால் எனக்கு என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்தில் இந்த படம் ஓ ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாம படம் எடுக்கணும் ஆனால் ஓடலன்னா என்னன்னு நினைச்சு திருவள்ளூர்னு பேர் வச்சு திருவள்ளூர் பேர் கட்டு போயிடும் மட்டும் திருவள்ளுவர் பேர் வச்சு அந்த படம் வரலையான்னு தான் என்ன ஆகுது நம்மளால திருவள்ளூர் கேட்ட பேர் வரக்கூடாது அதுக்காக விழுந்து அடிச்சு அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான் இந்த வரவேட்ட நான் படம் எல்லாம் எல்லாம் திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் வந்தது வந்த பிறகு அவன் என்ன சொல்றான் திருவள்ளூர்னு வைங்க ஆ அப்படின்னு இப்ப பெருமே பேச திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சேன் இப்போ திருவள்ளூருக்கு வியாபாரம் அதிகமாகி போயிடுச்சு அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடன உடனே இந்த ரசிகர் மட்டும் அதிகமாக போயிடுச்சு அப்போ வைக்கும்பொழுது நம்ம சினிமாவிலேயே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகரெல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார் அவர் மக்கள் தொண்டுக்கு போ போங்க சும்மான வரும் சினிமா நினச்சிக்கிட்டு கட கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர் அதே நேரத்தில் எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் அஞ்சு நாள் நூறு நாள் அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஒன்றா சும்மா இருப்பானுங்களா அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்க போடுச்சு இந்தி தெலுங்கு வங்காள் எல்லாத்துலேயும் போட்டுச்சு என் கதை அதில் என்ன பண்ணிட்டானுங்க நான் வரவும் போறேன் நிறைய ரசிகர்கள் வந்து விசேகர் ரசிகர் மன்னன் வந்து உக்காந்தாங்க எல்லாம் யோ என் முத படம் தான் எடுத்தேன் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொழையாதன்தான் முத படமே எடுத்தேன் நீங்கள ஈரோனு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத சினிமா நடிகனை நடிகனா பாரு அவரை கொண்டு வந்து தரிகளை ஆகிக்கிடாது காமராஜராவோ அண்ணாவோ பெரியாராலாம் ஆகிடாத அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன் அவன் என்னையும் வந்து ரசிகர் படையாச்சு ஒரே மாலை கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் மாட்டம் வச்சுட்டான் ஒரு நூத்தி இருபது பேர் வந்துட்டான் எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன் நான் இன்னைக்கு இருப்பேன் நல்ல படம் எடுப்பேன் நாளைக்கு செக்ஸ் படம் கூட எடுத்துருவேன் நான் என்ன பண்ணுவேன் எனக்கு ரசிகர் மண்டம் வச்சு கட்டு நீ அதனால திருவள்ளுவர் பேர்ல திருவள்ளுவர் கலை திருவள்ளுவர் மக்கள் நெற்பணி மண்டலம் பேர் வைக்கணு அத்தனை பேருக்கு சொன்னோம்னா அவன் மூஞ்சி சொல்லிக்கிறான் திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை நாங்க திருக்குறளை ஒழுங்கா படிக்கவும் இல்லை நீங்க நான் அந்த பேர் வைக்க சொன்னீங்களே அப்படின்றான் இனிமேலாவது தெரிஞ்சிக்க அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை எத்தனையும் திருவள்ளுவர் நற்பணி மன்றமாக மாற்றினேன் மக்கள் நற்பணி மன்றம் இந்த மக்கள் என்ற வார்த்தை இவர் நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நமது கமலஹாசன் சார் அவர் ஒரு ஆள் குறைச்சிக்கிறோம் நாள்தான் அது பண்ணுறேன் அப்போ வந்து மக்கள் வச்சாங்க ஏன்னா படம் ஓடுது சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவள்ளுவர் வச்சாரு அது வச்சிட்ட உடனே என்ன ஆயிடுச்சு படம் நல்லா ஓடன அது அதுவும் எடுத்தது கூட குடும்பப்படம் குடும்பப்படம் நல்லா ஓடனா என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணி வை சொல்லி கூடுவான் ஏகப்பட்ட இடத்துல என்ன கல்யாணம் பண்ணி வைக்க கூப்பிட்றான் வயசு சின்ன வயசு எனக்கு நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான் ரசிகன் அது இதில் வந்தான் போய் ஒரு கட்டம் ரசிகனே இந்த தாலி எடுத்து கொடுக்குற கல்யாணம் பண்ணுறேன் ஒரு ஆள் பெரியவர் சொல்கிறாரு நாட்டில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க இந்த சின்ன பையன் யாரோ வந்து தாலி கட்டம் அவர் திட்டுறாரு என் காதே எழுது ஏன்னா நான் பேண்ட் ஷார்ட்டு போட்டு ஜீன்ஸ் இது போட்டிருப்பேன் பேண்ட்டு அந்த அந்த இது பனீர் போட்டுருப்பேன் ஏன்னா ரொம்ப போச்சு அப்படின்னு ஒன்று கல்யாணத்துக்கு நான் தள்ளி எடுத்து கொடுக்க வர மாட்டேன்னு சொல்லணும் இல்லை ஒழுங்காக ட்ரெஸ் ஆகாத மாற்றணும் அன்னைக்கு நான் வந்து வேட்டி சட்டத்தில் மாற்றின்தான் படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில போனாலும் எங்க போனாலும் வேட்டி சர்டு தான் ஏன்னா நான் மறுபடியும் அட் போகணும்ல பெரிய மனுஷன் சொல்லணும்ல இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதில் அவன் கேட்குறது நான் தானே சும்மா எவ்வளோ ஜீன்ஸ் அண்டு போட்டு ரோட்டில் தோத்துகிற மாதிரி இருக்குன்னா அவங்க போய் தாலி கற்றுக் கொடுக்குறான் கஷ்டமா இருக்கும்ல அதுலேருந்து அதுலேருந்து சினிமாவில் நான் வேட்டி சாட்டுன்னா நான் தான் வேற யாரும் இல்லை வேட்டி சர்டு போட்டவங்கன்னு ஒருத்தர் நானும் விஜயகாந்த் அது கூட ஷூட்டிங் நேரத்தில் இருக்க மாட்டேன் மற்ற நேரங்கள்ல ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டக்காரனே பேர் ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாத்திக்கிட்டே வராரு நான் திருவருக்குற வந்துட்டு பாருங்க ஆச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓட ஆரம்பிக்குது இப்படின்னா இந்த விஷயத்துக்கு வந்தாரு நான் இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சேன் எவ்வளோ பேர் எங்க அம்மா பேர்ல வைக்கலாம் எங்க அப்பா பேர்ல வைக்கலாம் யார் வேற உள்ள வைக்கலாமே என்ன வளர்த்தவங்க என்ன திருவள்ளுவர் பேர்ல வச்சோம்னா இல்லறத்தை பத்தி மிக சிறந்த உலகத்துல எதையே நீ அதாவது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல நீ இன்ஜினியர் ரோடு டாக்டர் அதெல்லாம் பத்தி இல்லை நீ ஃபேமிலி மேன்தான் நீ பெரிய ஆளுன்றார் அவர் இல்லற இல்லற வளர்ச்சி தான் உலகத்துல பெரிய ஆளுன்றேற அவர் இப்போ திருமணம் நடந்தது திருமணத்தை பார்த்தீங்கன்னா இவதான் டாக்டர் அவர் கால்ல விழுந்து விழ மாட்டாங்க இவதான் இன்ஜினியர் கால விழுன்னு விழ மாட்டாங்க மேலேஜ் ஆனவன் ஏவனு அவங்க தான் விழுவாங்க வேறே ஜானுவலுக்கு தான் என்ன அந்தஸ்து இருக்கு வாழ்த்துகிற தகுதி இருக்கு நல்லது கட்டது வாழ்க்கையில் இல்லறம் நல்லது நல்லறம் அல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குவாலிபிகேஷன்லயே ஃபேமிலி மேன் ஒரு குவாலிஃபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது அப்ப அந்த அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு பிடிச்சி போச்சு அது நான் ஃபேமிலி படம் எடுக்கிறதுல இல்லறம் இல்லைன்னா வேற ஒண்ணுமே உலகத்தில் சிறந்தது இல்லைன்றார் ரெண்டாவது நானும் பார்ப்பேன் எத்தனையோ கடவுள் உள்ளது பூரா இருக்கிறாங்க ஆனா நம்ம இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்தில் ஒரு விநாயகர் இருந்தா பார்க்க ஒரு முருகர் ஃபேமிலியோட உட்காந்து நம்ம ஊர்ல தான் ஃபேமிலிக்கு முக்கியத்துவம் மற்ற ஊர் கடவுள்லாம் ஒண்டியா இருப்பாங்க அது இயேசுனாரா இருக்கும் தனி இருப்பாரு நபிகளா இருக்கும் தண்ணி இருப்பாங்க சில டைம்ல ராமர் எப்பயாவது வருவார் தண்ணி தான் இருப்பாங்க எல்லாம் காமிப்பாங்க நம்ம ஊர் கடவுளே மதிப்பாம் பொண்ணுக்கு சிவனுக்கு அந்த நிலமை தான் நீ சிவனை நீ பார்க்க முடியும் அப்போ நம்ம ஊரில் வந்து ஃபேமிலிக்கு கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னா அப்போ நம்மளை கொடுத்தாங்க நம்மள அப்படித்தான் அந்த ஃபேமிலி படங்களை நான் வந்து உள்ளே கொண்டு வந்தேன் இப்போ திருவள்ளுவருக்கு இந்த தான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பித்தேன் நான் இங்கே ஒரு வாரத்தை நான் சொல்லி முடிக்கணும் அண்ணன் அவர்கள் திருவள்ளுவரை படம் எடுக்கிறாரு ஆக்சுவலாக போய் யாருக்கெல்லாம் ஒழுங்கு ஒரு ஹீரோக்கா பாலகிருஷ்ண சொல்கிறேன் நான் அவரு போய் ஏதோ ஒண்ணு காலை பூச்சி படம் பண்ணா காசு கிடைக்கும் ஒரு பேர் கிடைக்கும் அதை விட்டு அவர் காமராஜர் ஐயா பத்தி படம் எடுக்கிறாரு அடுத்து இது எடுக்கிறாரு இதெல்லாம் என்ன தெரியுங்களா காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி அதாவது இத மாதிரி கஷ்டம் வெளியில எங்கேயா இருக்காது எல்லாம் வாழ்த்துவான் வெளியில போய் என்ன பேசுவோம் தெரியுமா உருப்பாது ஏதாவது ஈர வச்சு படம் பண்ண மாதிரி ஏரியாவில காசு சம்பாச்சு இங்க வந்து சொல்லுவான் பிரமாதமா பண்ணீங்கன்னு இது சேராதுன்னு தான் வெளியில பேசிட்டு போவான் எது தான் போனது ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலை எல்லாம் போட்டு வரவேற்பு யாரும் ஒண்ணும் பண்ணல திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுனதுக்காக சேர சோழ மன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க பிறப்பு ஒக்கும் பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சுட்டார் அவரு அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு ஒருத்தனேங்க அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை பா உன் திருக்குறளை நான் அரங்கேற்றுறேன் சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படிங்கிற ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார் கடவுள் வாழ்த்தா கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன் சொன்ன நீங்கள் சண்டை போட்டிங்க வைணவன் சைவம் பின்னாடி என் திருக்குறள் ரெண்டாயிரம் ஓடிச்சிருவீங்க அதனால மத அடையாளமே எந்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ஓடிச்சதுக்கு முன்னாடியே மத அடையாளம் ரெண்டு குரலை மாத்தி இருந்தாலும் சோழ மண்ணினேற்றார் சரி என்னையாவது எழுதியா கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார் திருவள்ளுவர் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர் பிறந்தது வந்து கன்னியாகுமரி அவர் அவர் நாட்டுக்குடிங்க துவத்தி விட்டாங்க அவர் போய் தலைமரு வாழ்க்கை வாழ்ந்து இது இருக்கு இல்லையா இது பண்ணுவாங்களே தெரியல அதில் வந்து தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியாவிட்டே போய் இலங்கையில் ரொம்ப நாள் வாழ்ந்த ஏழு வர காலத்துல வாழ்ந்து அங்கே போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில் வந்து சமண மத ஆட்சி வருது அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதுலாம் இல்லாதவங்க மத பத்தெல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்றாரு அப்பா அவர் நாடு கடத்தப்பட்டவர் வஞ்சிக்கப்பட்டவர் நாட்டை எழுந்தவர் ம அவங்க மனைவியில் நீ எங்கே கேட்டு பாருங்க இந்த வீட்டில் ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கல பொண்டாடி பேச மாட்டுது ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சூரியன் அலசி அதை ஊசியா குத்தி சாப்பிடறாங்கன்னா எவ்வளவு வறுமையை அதாவது பிச்சைக்காரோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்காரு திருவள்ளுவை நாம என்னன்னா திருக்குறளை பாராட்டுறது முக்கியமில்ல திருவள்ளுவரா வாழறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இன்னைக்கு போய் ஒரு கிறிஸ்துவ நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க வாங்க மாட்டாங்க ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸு ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம் குரானை வேறு யாராவது முஸ்லீம்ஸ்கிட்ட கொடுங்கன்னு ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க இதை வாங்கிக்கணும் ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ் நாங்கள் வந்து படிக்கிறது படிக்கிறதில்ல இது அவங்கக்கிட்ட வந்து பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ்கிட்ட கொடுன்னு வாங்க ஒரு இந்துக்கிட்ட போய் கொடுத்தா ஐயோ பகத்கர் தவிர நாங்கள் எதையுமே மாட்டேன்னுவாங்க அவங்க ஆனால் மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேர் வாங்குவான் அதான் திருப்பி இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு யோசனை பண்ணி வைக்கிறாரு மத சண்டை வரும் வருங்காலத்தில் இவன் அவனும் சண்டை போட்டுக்குவான் சண்டை போட்டுக்கும் போது நம்மளை மூணு ஆக்கிடுவான் மத மத பிரச்சனையில் இந்த சிக்கலில் மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாமல் திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு நீ இலங்கை புத்தர் நல்ல கருத்து சொன்னார் இந்தாண்ட பக்கம் சிவன் தான் நல்லது சொன்னார் யாழ்ப்பாணத்தை இருக்கிற கூட தமிழர்கள் சிவன் அற்புதமாக சொன்னார் அன்பே சிவன் சொன்னார் ரெண்டு பேரும் அடிச்சுடானுங்களே அந்த இயச்சு நல்லா சொன்னார் ஈரானிய இஸ்ரேல இந்தான பக்கம் இருக்கிற இந்த ஈரான்ல இருக்கிற யார் நபீ நாயகர் நல்லா சொன்னார் பின்னிக்கிறாங்களா மத மதம் மோதிக்குது புத்தரோட நல்ல நல்லா கருத்து சொன்னவங்க இருக்காங்களா சிங்கள நம்மள அடிக்கிறான்ல இந்த புத்தர் சொன்னது அவன் கடைப்பிடிக்கிறான் அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ணார் திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார் அதை நாம் வந்து என்ன பண்ணுவோம் வாழ்க்கையில நான் மறுபடியும் இப்ப சொல்றேன் திருவள்ளுவர் காலத்துல வந்து சாலை கடை கிடையாது கல்லு கடை தான் இருந்தது இந்த கல்லு மரத்துல இறப்பாங்களா அதனால கல்லு ஒண்ணு அமைன்னு ஒண்ணு எழுதுனாரு இப்ப திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவாரு தெரியுமா சொல்லுங்க திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா ஒரு நாலஞ்சு கட்சியை நாட்டு ஓட்டியை துறத்துவாரு என்னடா அது உன் பட்ஜெட்ல மொத்தமே வந்து சாலை வியாபாரத்துல தான் பட்ஜெட்டே ஓடுகாம துறைச்சிருவாரு இது திருவள்ளுவர் உள்ளே வரவே மாட்டார் இந்த ஊரில் நான் தான் விழா நடத்தோம் உண்மையிலேயே திருவள்ளுவர் உயிரோட வந்தார்னா இங்கே இருக்கிற கட்சிகளையும் அடிச்சு போட்டு நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாரையை கடை முடி போகிறேன் அப்படின்ட்டு திருவள்ளுவர் உயிரோட வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்க ஒவ்வொரு மட்டும் கொடுக்க மாட்டாங்க அந்த ஊரில் ஏன்னா அவர் கொள்கை எந்த இந்த மண்ணுக்கு விரோதமாக இருக்கிற காலகட்டம் அதே மாதிரி திருவள்ளுவர் மறுபடியும் சொல்கிறேன் இங்கே வந்து கல் அன்னைக்கு வேணான்னாரு நான் சொல்லுவார் திருவள்ளுவர் வந்தார் கல் கடையை தானே சொல்லுவார் சாலை கடைக்கு மூடுறான் ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்தி லட்சக்கணக்கான மரம் வச்சிருக்கிறான் அவனாவது நாலு காசு பொழிப்பு கழுது கடையை திறப்பாரு சாலை கடத்தை மூடுவார் ஏன்னா இது இல்ல அப்ப அது இது இதையும் சேர்த்து பேசியிருப்பார் ஆக திருவள்ளுவரை நாம பின்பற்றுவது என்னன்னா சாராய கடை மூணா தான் தமிழ்நாட்டில் திருவள்ளுவரை நாம் பேசணும் சாராய கடையை மூடாம வெறுமனே திருவள்ளுவரை பேசுறது என்ன தெரியுங்களா ஒரு தீவிரவாதி இங்கே தண்ணிருந்து பேசுற மாதிரி அது வீட்டுல மறைமுகமா கழுசாத்திட்டு பேசிக்கிற மாதிரி தயவு செய்து சொல்கிறேன் திருமாவர்கள் இருக்கிறாரு மற்றவங்களுக்கு சாராய கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு உங்க கட்சியில கூட சாராய சாராயம் சாப்பிடறியா நீ வேணாம் நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்து சாப்பிடு சோத்துக்கெல்லாம் இல்லாம நீங்க உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியா இருக்கிறவன சாராயம் சாப்பிடாமட்டாக்க சாராயம் இன்னும் போயிடும்ல ஆனா பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சி அதுதான் அப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்துல வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரெண்டாவது அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் தயவுசெய்து சொல்கிறேன் சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார் இல்லைன்னா நாம தான் பேசி இருக்குன்னு அவர் இந்த ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே களை வைக்க மாட்டார் இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் இந்த இது இருக்கலாங்களே வெள்ளக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில ஊசி தூத்திய மூடிட்டு இருப்பாங்க கொண்டு போய் ஊர் ஊரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான் அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் நடிச்ச மொழியை நான் பாரா ஒரே ஒரே வகையில் பாராட்டினேன் இதுக்கு பொருத்தமான சில விஷயத்துல என்னன்னா சில பொருத்தமான கதையில பொருத்தமான ஆளுகளை போட்டா அவங்களே எழுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை அந்த மாதிரி ஐயா டைரக்டர்